செக் கேஸ் பொறுத்த வரைக்கும் அந்த செக்கு பவுன்ஸ் ஆன டேட்லேருந்து 30 டேஸுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த ட்ராயர் யார் வந்து அந்த செக்கை கொடுத்தானோ அவனுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம். அந்த நோட்டீஸில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எப்பா நீ கொடுத்த செக்கு வந்து பவுன்ஸ் ஆயிருச்சு, அதனால் அந்த செக் அமௌண்ட்டை வந்து அந்த குறிப்பிட்ட எனக்கு தர வேண்டிய தொகையை வந்து நீ வந்து 15 நாளில் வந்து நீ கொடுக்கணும். ஒருவேளை அதன்படி நீ கொடுக்க தவறிட்ட அப்படின்னா உன் மீது வந்து சட்டப்படியாக நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நோட்டீஸ் அனுப்புவோம். அந்த நோட்டீஸ் அனுப்பி அந்த நோட்டீஸை ரிசீவ் பண்ணி அந்த ரிசீவ் பண்ண டேட்லேருந்து 15 நாளைக்கு உள்ளாக அந்த கொடுக்க வேண்டிய காசோலை தொகையை வந்து அவன் கொடுக்க தவறிட்டான் அப்படின்னா NI Act, Negotiable Instrument Act படி செக்ஷன் 138 அவர் வந்து குற்றமிழைத்த நபராக கருதப்படுவார். அப்போ அந்த நோட்டீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக முக்கியமான ஒரு ரோல் வந்து இங்கே வருது. அப்போ அந்த நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா பொதுவாக குறிப்பிட்டுருவாங்க. என்ன அப்படின்னா, நீ என்னுடைய எனது கட்சிக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி தொகையை 15 நாட்களுக்குள் செலுத்த வேண்டும் அப்படின்ட்டு. ஆனால் அப்படி சொல்லக்கூடாது, அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த அமௌண்ட்டை இப்போ குறிப்பிட்டு சொல்லணும். உதாரணமாக இப்போ 2 செக்கு அப்படின்னு வைங்களேன், ஒரு 50,000 50,000க்கு 2 செக்கு கொடுத்துருக்கான், டோட்டலாக 1,00,000 ரூபாய். அப்போது அந்த நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்கு நம்பரு, செக் அமௌண்ட்டு, மொத்தமாக அவன் தர வேண்டிய 1,00,000 ரூபாயை 15 நாட்களில் செலுத்த வேண்டும் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்ட்டு இப்போ ரீசெண்டாக டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லாத பட்சத்தில் அந்த கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்மிஸ் ஆகிடும். ஏன்னா இந்த கேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு. அதையே வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் வந்து உறுதி செஞ்சுருக்காங்க.